ஏன் என்னப்பா தலையில் ஷால் போடாமல் சாப்பிட்டுட்டு இருக்க? வீட்டில் தானப்பா இருக்கோம், இப்போ தலையில் ஷால் போடணும்னு கட்டாயம் இல்லையே. கட்டாயம் இல்லையா? ஏ அப்படிலாம் கிடையாது. பெண்கள் வீட்டில் இருந்தாலும் தலையில் ஷால் போட்டு தான் இருக்கணும். நான் ஒரு நேரம் என் தலையில் ஷால் போடலைன்னா எங்கள் அம்மா என்னை திட்டுவாங்க. ஏ இதுக்கெல்லாம் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸ் ஆதாரங்களும் கிடையாது. பெண்கள் தலைமுடியை எப்போ மறைக்கணும்னா மகரம் இல்லாத அந்நிய ஆண்கள் முன்னிலையில் மறைக்கணும். அப்புறம் தொழுகும் போது மறைக்கணும். அதே போல் ஹஜ் உம்ரா செய்யும் போதும் மறைக்கணும். இதை தவிர்த்து மற்ற நேரத்துல எல்லாம் தலைமுடியை மறைக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லைப்பா. இப்போ நம்ம வீட்டில் தனிமையில் இருந்தாலோ அல்லது மகரமான ஆண்கள், அதாவது நம்ம அத்தா, அண்ணன், தம்பி, நம்ம கணவன், நம்ம பிள்ளைங்க இவங்க மத்தியில் இருந்தாலோ அல்லது பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய சபையில் இருந்தாலோ நம்ம தலையை மறைக்கணும்னு கட்டாயம் இல்லை. அப்படியா? அப்போ நம்ம ஒது செய்யும் போது, பாங்கு சொல்லும் போது, குரான் ஓதும் போதெல்லாம் இந்த எதுக்குமே தலைமுடியை மறைக்கணும்னு கட்டாயம் இல்லை. இப்போ ஒருத்தவங்க சாப்பிடும்போது தலையில் ஷால் போட்டு பழகிட்டாங்க அப்படின்னா அது வந்து தவறு கிடையாது. ஆனால் இது செஞ்சால் நமக்கு வந்து அதிகமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து மார்க்கத்தில் கிடையாது. அதே போல் ஒருத்தவங்க சாப்பிடும்போது தலையில் ஷால் போடாமல் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுவும் பாவம் கிடையாது. ஆனால் நம்ம கண்டிப்பாக தொழுகும் போதும் மகரம் இல்லாத ஆண்கள் முன்னிலையில் இருக்கும் போதும் நம்ம வந்து கண்டிப்பாக தலையை மறைச்சி தான் ஆகணும். அதுதான் மார்க்கம் சொல்லுது. ஆ சரிப்பா, எனக்கு புரிஞ்சது. ஜசாக்கில்லா ஹைர்.